சிந்துவை தள்ளி விட்டது மட்டும் இல்லாம சிந்துவை தள்ளி விட்டது சிவாதான் சொல்லி ரெண்டு பேரையும் பழி வாங்க நினைச்சிருக்காங்க ஸ்னேகா. அதுக்கான எல்லா ஆதாரமும் இந்த ஹார்ட் டிஸ்க்ல இருக்கு. இது எதுவுமே உண்மை இல்லை சார், இதை நம்பாதீங்க. இவன் என் பொண்ணை பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். சஞ்சய், இனிமேல் நானே இந்த கேஸை டைரக்டா இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு. சார், இந்த கேஸோட உண்மையான கிரிமினல்ஸை நான் எவிடன்ஸோட கண்டுபிடிச்சிருக்கேன். ஸ்னேகாக்கு கோர்ட்ல சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இங்க பாருங்க சஞ்சய், ஸ்னேகா இந்த தப்பா பண்ணிருக்காங்கன்னு ப்ரூவ் பண்றதுக்கு இந்த எவிடன்ஸ் மட்டும் போதாது. சார், நீங்க ஸ்னேகாவை காப்பாத்துறதுக்காக சஞ்சய இந்த கேஸை விட்டு ரிலீவ் பண்றீங்க. இதை நாங்க ஒத்துக்க முடியாது. நான் ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட பேசுறேன், நீங்க அவங்க கிட்டே பேசுங்க. சொல்லுங்க சிவா. சார், ஒரு சின்ன ப்ராப்ளம், நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். ஓகே சிவா, கவலைப்படாதீங்க, நான் எஸ்பி கிட்ட பேசுறேன். கேஸ சஞ்சயே ஹேண்டில் பண்ணட்டும், நீங்களே பாத்துக்கோங்க இந்த கேஸ. ஸ்னேகாக்கு கரெக்டான தண்டனை கிடைக்கணும் சார், கவலைப்படாதீங்க. எல்லா எவிடன்ஸையும் நான் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றேன். அவ என்ன தள்ளி விட்டது கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனா அதை பண்ணது சிவா தானே இவங்க மேல பழி போட்டால அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது. என்ன ஆறுமுகம், நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதான் இவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்களே, அதுவே போதும். இவன் செய்யற உதவிலாம் பைரவிக்காக தானே இங்க யாருக்குமே தெரியாது. சீக்கிரமே எல்லாருக்கும் இத புரிய வைக்கணும். ஸ்னேகா, அப்பா கேக்குறது தப்பா எடுத்துக்காதமா. நீ ஏதாச்சும் சிந்துவை தள்ளி விட்டியா? இல்லப்பா, நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. ஸ்னேகா மேடம், எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் தரதா சொன்னாங்க. இவங்க சிந்துக்கு தெரியாம பாறைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து அவங்கள தள்ளி விட்டாங்க சார். உங்க பொண்ணு பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. இவங்களை கூட்டிட்டு போய் லாக்கப்ல அடைங்க. உனக்கு கோவம்னா என் மேல காமி, சிந்து மேலயோ என் குடும்பத்து மேலயோ காட்டாத. நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ சஞ்சய் வந்து உதவி பண்றாரு. இந்த மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா? அம்மா, அப்படி என்னம்மா அவன் பெருசா செஞ்சு கிழிச்சிட்டான்? ஆறுமுகம், பார்த்து பேசு. அவரை இப்படியே மரியாதை இல்லாம பேசாத.